பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு தாமல் ராமகிருஷ்ணன் அவர்களின் அருளுரையாக குருவாயூர் நாராயணியம் என்ற தொகுப்பு தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். முதல் முதலாக தாமல் ராமகிருஷ்ணன் அவர்கள் தனது சகோதரி சகோதரர்களுடன் திரு கச்சாலீஸ்வரர் கோயிலில் நாராயணியம் கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு முன்னால் நான் கேட்டதின் பலன் இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வணக்கம். தாமல் வரதராஜன், தாமல் பெருந்தேவி, தாமல் ராமகிருஷ்ணன் மூவரும் பாலகராக இருந்த போது கச்சாலீஸ்வரர் கோயிலில் அருளுரை வழங்கியது நினைவு கூர்ந்து இந்த தொகுப்பினை உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம். Welcome to all devotional viewers of uh, now a new playlist of Narayaniyam of Guruvayur Narayaniyam. Tamal Varadarajan, Tamal Ramakrishnan, Tamal Perundevi, and at childhood they started the discourses in the Kachalisar temple of Muruganadiargal. I am, I am hearing uh, before forty years before. Now I am going to present you for your kind of. Thank you very much for supporting me on this regard. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimurugan Karohara, Guruvayurappan Karohara.
தீர்த்தத்தை கட்டுங்கோன்னா வருண பகவான வரவழைச்சா தேவதைகள்லாம் சேர்ந்துட்டு அந்த கோயில் மதில் சுவரை தொட்டுண்டே ஒரு புஷ்கரம், ஒரு அழகான ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கினாளாம். உடனே சுவாமி பார்த்தார், நான் அதுல ஸ்நானம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்டா. குருவும் வாயுவும் என்ன பண்ண, அந்த ஸ்வர்ண தாம்பாளத்துல வச்சிருந்து அவபிரத ஸ்நானம்னு சொல்லுவோமே, அதை அந்த அவபிரத ஸ்நானத்தை தேவதைகளோடு சேர்ந்து அந்த சரசுல அப்படி ஒரு முழுகி எழுந்தா பகவான் சொட்ட சொட்ட உடுத்து கலைந்தனின் பீதகவாடை உடுத்து கலந்ததுண்டுன்னு எழுந்த உடனே தேவதைகள் பிரார்த்தனை பண்ணா, பிரபோ இந்த தீர்த்தத்துக்கு நீங்க பேர் வைக்கணுமே, என்ன பேரு அப்படின்னா, நான் ஆதியில என்ன மூர்த்தியாடா இருந்தேன், நாராயணனா இருந்தனோ, அதனால என் பேரால இந்த தீர்த்தத்துக்கு நாராயண சரஸ்ன்னு பேரை வையுங்கோ, கலி முழுக்க இது புண்ணியமான தீர்த்தமா இருக்கும். அதனால்தான் குருவாயூர்ல நாராயண சரசு விசேஷமா. நாம குருவாயூருக்கு போனோம்னா ஏதோ காட்டேஜ்ல ரூம் எடுத்துட்டு ஹீட்டரை போட்டுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு போனோம்னா பிரயோஜனமே கிடையாது. நாம அந்த குருவாயூர்ல போய் நாம அது கேரளால இருக்கவா சொல்லுவா, அவ குழந்தைகளுக்கு நூத்தி மூணு டெம்பரேச்சரா இருந்தா கூட டாக்டர் கிட்ட போக மாட்டாளாம். குழந்தைய எடுத்துட்டு கிருஷ்ணா குருவாயூரப்பான்னு சொல்லிட்டு அந்த நாராயண சரஸ்ல ஒரு முழுக்கு போட்டு எழுந்துட்டா டெம்பரேச்சர் அடுத்த செகண்ட் நார்மலுக்கு வந்துருவான். ஏன்னா சுவாமினா வந்து அந்த இடத்துல அவபிரத ஸ்நானத்தை பண்ணிருக்கான், நாராயண சரசை உண்டாக்கியாச்சு, பகவானுடைய ஆலயத்தை கட்டி அவனுக்கு அஷ்டபந்தனங்கள்லாம் பண்ணி மகா சம்பரோக்ஷணம் விசேஷமா நடக்கிறது. கேரளால எல்லாம் பார்த்தேன்னா நம்ம ஊர் மாதிரி பெரிய பெரிய கோபுரங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப சிம்பிளா அந்த கேரளா டைல்ஸ் அந்த ஓடு இருக்கேன் அதையே வைந்து ஒரே சதுரமாக ரொம்ப சுலபமா ஆலயத்தை அவ கட்டிடுவா. அப்படி கட்டி நிர்மாணம் பண்ணி அந்த கும்பாபிஷேகத்தை நடத்திச்சு. இவாளுக்கு மறுபடியும் சந்தேகம், பிரபோ தீர்த்தத்துக்கு நாராயண சரசுன்னு பேரை வச்சாச்சு, இந்த ஊருக்கு ஒரு பேர் வைக்கணும், உங்களுக்கு ஒரு நாமகரணம் பண்ணணும், நான் உங்களை கேட்க போறதில்லை, தேவதைகள் சொன்னா எங்களை புரிஞ்சு போயிடுத்து, ஊருக்கு நாராயணபுரம்னு பேரு, கஷேத்ராதிபதி நாராயணன் தான். உடனே சுவாமி கோபம் வந்துருத்தான், உங்களுக்கு எல்லாம் எப்பவுமே அவசரம்டா, நீங்களா ஒரு தீர்மானம், ராமாவதாரத்துல குரங்கா இருக்கோம்னா கிருஷ்ணாவதாரத்துல குரங்கா வரட்டுமான்னு கேட்டவா தானே நீங்க? ஏன் இந்த மாதிரி பேச மாட்டேன்? அதனால அங்க நாராயணன்னா இதுவும் நாராயணனா, இதுக்கு நீங்க பேர் வைக்க வேண்டாம், பகவானான நானே பேர் வைக்கிறேன். இல்ல இல்ல அப்ப கிருஷ்ணபுரம்னு பேர் வச்சுடலாமா? என்ன கிருஷ்ண சாநித்தியம் தானே கலியுகத்துல கிருஷ்ணபுரம், கஷேத்ராதிபதி ஸ்ரீகிருஷ்ணன். அவசரப்படாதீங்கப்பா, நான் பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், அதனால ஒரு காரியம் பண்ணுங்கன்னு சுவாமி என்ன பண்ணார், இத்தனை யுகங்களை தாண்டி ஆயிரக்கணக்கான வருஷங்கள் என்னை யார் பூஜை பண்ணா? குரு பகவானும் வாயு பகவானும். ஒரு மனுஷன் ஒரு நாள் எனக்கு பூஜை பண்றதுக்கே கஷ்டப்படுற இந்த காலத்துல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அழுக்காம சலுக்காம என்ன பூஜையை பண்ணி கலியுகம் முடிகிற வரைக்கும் இந்த ஜனங்களை நான் குருவாயூருக்கு வாருங்கள்னு கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்கணும்னு பட்ட ஆசையை யார் பூர்த்தி பண்ணா? இந்த ரெண்டு பேர் தான். அத குருவையும் வாயுவையும் எங்க முதல்ல கூப்பிட்டு வாங்குவோம்னா இதோ இருக்கோம் தாசன்னு வந்து நின்றாலாம், எங்கப்பா என் சன்னதி கர்ப்ப கிரகத்துக்கு எதிர ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்கோன்னு குருவும் வாயுவும் சேர்ந்து நின்றா தேவதைகளை கூப்பிட்டாராம். இப்ப இவா பேரை சேர்த்து சொல்லுங்கோன்னு குருவாயூ அப்படின்னா மரியாதை இல்லாம சொல்லாதீங்கடா, ஒரு இற சேர்த்து குருவாயூர்னு மரியாதையாக நீங்க சொல்லுங்க அப்படின்னு சுவாமி தனக்கு பேர் ஏற்படணும்னு எல்லா ஊர்லயும் பகவானுடைய அந்த கஷேத்திரத்துக்கு நாம பேர் வைப்போம். ஸ்ரீனிவாசன் இருப்பதால் திருமலை, வரதன் இருப்பதால் காஞ்சிபுரம், அரங்கன் உறங்குவதால் ரங்கம்னு பேர் வைப்போம். குருவாயூர்ல என்ன விசேஷம்னா தானே தன்னுடைய சன்னதிக்கு தானே நாமகரணம் பண்ணிட்டு குருவாயூர்னு பேர் வச்சானாம். ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்ப அங்க குருவாயூர்னா நாங்கெல்லாம் உன் பேரை தெரிஞ்சுட்டோம், நீ கிருஷ்ணனும் இல்ல நாராயணனும் இல்ல. குருவாயூர்ல கேரளால என்ன விசேஷம்னா அவாவா அந்த கஷேத்ராதிபதி இருக்காளே தங்காத்து குழந்தை மாதிரி அப்பனே அப்பனேன்னு கூப்பிடுவாளாம். அப்படி ஒரு சௌலபியம். தர்மசாஸ்தாவுக்கு சபரிமலையில ஐயப்பன்னு பேர். திருப்பையார்ல ராமனை ராமானு கம்பீரமா கூப்பிட மாட்டா, திருப்பையார் அப்பனேன்னு கூப்பிடுவாளாம். அது மாதிரி இந்த குருவாயூர்ல சுவாமி பேர் வச்ச உடனே அவ என்ன பண்ணா, குருவாயூர்னு நீ பேர் வச்சுட்டியோனோ இன்னிலேருந்து நீ எங்களுக்கு கிருஷ்ணன் இல்லடா, கிருஷ்ண சாநித்தியம் நிறைஞ்ச குருவாயூரப்பன்னு ஜனங்கள் தான் பக்திமயமாக கூப்பிட ஆரம்பிச்சாளாம். பகவானா இருந்தா கூட அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவையா இருக்கு இல்லையா? குருவாயூர்னு ஒரு ஊர் இருக்கு, குருவாயூர்ல போய் நம்ம தரிசனம் பண்ணணும்னு யாராவது ஒரு மகான வச்சுதான் அவர் காட்ட வைப்பாராம். அப்பதான் நாராயணியத்தை கையில எடுத்துன்னு நாராயண பட்டத்திரி ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்களால குருவாயூரப்பன்னா யாருன்னு நமக்கு காமிச்சு கொடுத்தார். அந்த பட்டத்திரி மாத்திரமில்ல, குருவாயூர்ல பூந்தானம், வில்வமங்கலம் சுவாமிகள், குரூரம்மை முதலிய பல மகான்கள் பகவானுடைய பெருமையை நமக்கு காமிச்சவா. அவள்லாம் அந்த யுகத்துல அப்படி ஆரம்பிச்சு பட்டத்திரி முதலியவாள்லாம் காமிச்சா கூட நம்முடைய தமிழ்நாட்டுக்கு குருவாயூரப்பன் ஒருத்தர் இருக்கார். அவர்களை குருவாயூர்ல போய் நம்ம சேவிச்சோம்னா பலவிதமான பாக்கியங்களை கொடுப்பார் அப்படின்னு முதல் முதலாக நமக்கு தமிழ்நாட்டுல காமிச்ச அபிநவ பட்டத்திரி யாருன்னா சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரானவர்.
அவ இல்லைன்னா இன்னைக்கு குருவாயூரப்பனே யாருன்னு நமக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. தன்னுடைய பர்சனல் அனுபவத்தால தன் வியாதியானது நீங்க பெற்று குருவாயூர் கோயில்ல அவர் பல சப்தாகங்களை நடத்தி பாரத தேசம் முழுக்க குருவாயூரப்பனை காமிச்சாராம். எப்படி அவர் உபன்யாசம் மூலமாக காமிச்சாரோ, இசையும் உரையும் இல்லையா, ரெண்டு பேரும் குருவாயூரப்பன் தன்னுடைய வாக்குக்காக இழுத்தான். அனந்தராம தீட்சிதர் ஒரு பக்கம்னா, இசையில செம்பை வைத்தியநாத பாகவதர் அவர்கள் குருவாயூர் கஷேத்திரத்துல தன்னுடைய தொண்டையே திருவனந்தபுரம் கச்சேரியில இழந்து குருவாயூர் சன்னிதானத்துல நெக்குருகி நின்று, குருவாயூரப்பா இனிமே பாடக்கூடிய சங்கீதங்கள் எல்லாம் உனக்காக அர்ப்பணம்னு சொன்ன அடுத்த க்ஷணம் குருவாயூரப்பானவருடைய வாக்கை அவருக்கு கொடுத்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செம்பை. அதனாலதான் இன்னைக்கும் குருவாயூர் ஏகாதசினிக்கு செம்பை பெஸ்டிவல்னே நடத்துறான். நம்ம எப்படி திருவையாறுல தியாகராஜ உற்சவம் நடத்துறோமோ அந்த மாதிரி அன்னைக்கு முழுக்க பத்து பத்து நிமிஷம் பல வித்வான்கள் வந்து மேல்பத்தூர் ஆடிட்டோரியத்துல செம்பை வைத்தியநாத பாகவதர் நினைச்சுண்டு உதயாஸ்தமனமாக செம்பை பெஸ்டிவல்னே பேர் வருது. ஆக இசையில ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணி குருவாயூரை பிரபலப்படுத்தினவர் செம்பை வைத்தியநாத பாகவதர். அதே மாதிரி உபன்யாசத்துல அனந்தராம தீட்சிதர். அவள்லாம் அந்த காலத்துல அப்படியே பண்ணிருந்தா கூட பின்னாடி மலையாளத்துல ஆஞ்சன் மாதவன் திருமேனி என்ற ஆஞ்சன் மாதவன் நம்பூதிரி தன்னுடைய மலையாள சப்தாகத்தாலே தன்னுடைய சொத்து முழுக்க குருவாயூருக்கு அர்ப்பணம் பண்ணி தன்னுடைய பாரத தேசத்துல பரப்பினார். சமீப காலத்துல அதுக்கப்புறம் வந்த வாழ்ல பதினெட்டு புராணங்களுக்கும் அத்தாரிட்டியான ஸ்ரீவத்ச சோமதேவ சர்மாவனுடைய புத்திரனும் தியாகராஜன் நமக்கு யாருன்னு ஸ்தாபிச்ச அரிகதையில டி எஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவருடைய மச்சனுமான ஸ்ரீவத்ச ஜெயராம சர்மா அவர்கள் அனந்தராம தீட்சிதரிடத்திலிருந்து நமக்கு நாராயணியத்துல குருவாயூரப்பன்னா யாருன்னு ஸ்தாபிதம் பண்ணாலும். இத்தனை மகான்கள் நமக்கு வந்து குருவாயூரை படுத்தி பிரபலப்படுத்தி சுவாமியை பார்க்கணும் பார்க்கணும்னு இன்னைக்கு லட்சக்கணக்கான பக்த கோடிகள் அங்க நிக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கா. ஆனா இவாளுக்கு மூல காரணமா இருந்து குருவாயூரப்பனை காமிச்சவர் யாருன்னா நாராயண பட்டத்திரி. அதுதான் இன்னைக்கு பாருங்க NARAYANEEYAM இருக்கே லோகம் முழுக்க, அதுவும் ஸ்திரீகள் பல இடங்கள்ல. நான் சிங்கப்பூர்ல உபன்யாசத்துக்கு போச்சேன், லேட்டா ஆரம்பிக்கணும் இன்னைக்கு ஏகாதசினா என்னன்னு கேட்டேன். இல்ல இங்க வந்து ஒரு ஐம்பது பேர் NARAYANEEYAM அகண்டமா பாராயணம் பண்ணுவான்னா ஆச்சரியமா இருக்கு. கடல் கடந்து கூட அந்த குருவாயூரப்பனுடைய பிரபாவத்தை ரோகிணி அஷ்டமி ஏகாதசி நன்னாள்ல அகண்டமா பாராயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு நாராயணியத்துல குருவாயூரப்பன் பரவி இருக்கான் லோகம் முழுக்க. அந்த நாராயணியத்தினுடைய மூல காரணகர்த்தா நாராயண பட்டத்திரி. குருவாயூர்ல அவர் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு NARAYANEEYAM இல்லைன்னா அந்த சாநித்தியமே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த பட்டத்திரி எப்படி சுவாமி வரவழைச்சான்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். பட்டத்திரி அவருடைய குருவான அச்சுத பிஷோருடைய இடத்துல குருகுல வாசம் பண்ணார். மேல்பத்தூர்ல ஊர்ல பிறந்தார். அதனால்தான் கேரளால யாருமே எப்படி நம்ம சங்கீதத்துல செம்பன்றமோ குன்னக்குடின்னு சொல்றோமோ பேரை சொல்லி சீர்காழின்னுவோம், அப்படி பேரை சொல்லித்தான் அழைப்போம், அவ பேரை சொல்ல மாட்டோம், ஊர் பேரை சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னைக்கும் நாராயணியம்னா மேல்பத்தூர் பரஞ்சுதோ அப்படின்னு சொல்லுவாளாம். மேல்பத்தூர்ல தான் பேர். அங்க அவதரித்தார்.
அச்சுத பிஷோரடின்னு ஒரு குருவனிடத்துல குருகுலவாசம் பண்ணார். குருகுலவாசம் பூர்த்தியாச்சு, நமஸ்காரம் பண்ணார். என்ன தட்சணை வேணும்னா என்ன தட்சணை கொடுப்பேன்னு கேட்டார். உடனே அவர் சொன்னார், என்னால பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, ஒன்னே ஒன்னு அனுகிரகம் பண்ணணும். என்னுடைய குருவான அச்சுத பிஷோரடியான தாங்கள் வாதரோகத்தால தவிச்சிட்டு இருக்கேன், பெராலிட்டிக் ஸ்ட்ரோக் வந்து அப்படி இப்படி அசைய முடியல, ஒண்ணு பண்ணுங்களேன், இந்த பட்டத்திரியான சிஷ்யனுக்கு உங்க ரோகத்தை அப்படியே ஆவாகனம் பண்ணி கொடுத்துருங்களேன். பட்டத்திரியோட பிரார்த்தனையை பார்த்தேல, நான் கொடுக்கிற தட்சணை என்னவா இருக்கும் தெரியுமா? என்னுடைய குருவுக்கு ரோக நிவர்த்தின்றத அவருடைய பாதத்துல நான் காணிக்கையா செலுத்துறேன். குரு சிரிச்சாராம், நன்னா இருக்கடா இது, இப்படி ஒண்ணுத்த பண்ணிட்டு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற நல்ல பேரையும் கிராமத்துல கெடுக்கலாம்னு தீர்மானம் பண்ணிருக்கியோ? ஒரு குருவா இருக்கிறவர் சிஷ்யனுக்கு ஞானத்தை தாண்டா கொடுக்கணும், வியாதியை கொடுக்க கூடாது, கிளம்புனார். இல்ல, நான் வியாதியை வாங்கிக்கிறதுல உங்களுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னாராம். என்ன வித்தியாசம்னா, நீங்க ரொம்ப ஆச்சார சிரேஷ்டரா இருக்கேள், அதனால அச்சுத பிஷோரடியான என் குரு டாக்டர் கிட்டக்க போய் உடம்ப காட்ட மாட்டார், டாக்டர் பல்ஸ் பிடிக்கிறதுக்காக கூட தொடக்கூடாது, மாத்திரையை சாப்பிட மாட்டேன், இப்படி எல்லாம் வைராக்கியமா இருக்க. எனக்கு வியாதி வந்ததெல்லாம் அப்படி எல்லாம் நான் கிடையாது. அது மாத்திரம் இல்ல, கேரளால இதுக்கு நூத்துக்கணக்கான ஸ்பெஷலிஸ்ட் இருக்கா. ஒரே வாரம் அவ கிட்டக்க போய் இந்த வியாதியை காமிச்சு அவ கொடுக்கிற மருந்தோ மாத்திரையோ கேப்சூலோ ஏதான ஒண்ணு சாப்பிட்டு என் வியாதியை நீக்கிக்கிறேன், அனுகிரகம் பண்ணணும்னாராம். உடனே பார்த்தார் குரு, யோஜனை பண்ணார், சித்த புருஷர் இல்லையா, இனிமே நம்ம புடிவாதம் படிக்க கூடாது, குருவாயூரப்பன் நாராயணியத்தை கேட்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டான். கையில ஜலத்தை எடுத்தார், தத்தம் பண்ணி அப்படியே வியாதியை கொடுத்தாராம். குரு எப்படி இருந்தாரோ அப்படி ஆயிட்டார். அவர் பார்த்தார், இந்த விஷயங்கள்லாம் சொல்லி வாத்திர இவரை கொண்டு விட்டுட்டு வந்திருக்கோம், ஏன்னா குடும்பத்துல இருக்கவா என்ன தப்பா நினைச்சு கூடாதுன்னு ஒரு பத்து சிஷ்யால அனுப்பினாராம். இவரை தூக்க முடியாம தூக்கிட்டு போய் அப்படி விட்டு விஷயத்த சொன்னான். குடும்பத்துல இருக்கவாளுக்கு பரம கோபமா. அங்க நூத்தி ஐம்பது சிஷ்யம் இருக்கான் அவருக்கு, நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு வராத அக்கறை இவன் எத்தனை ஒத்தனுக்கு வரணும், எப்படி வியாதியை நம்ம குணப்படுத்துறதுன்னு சலிக்கல பாவம். மறுநாள்ல இருந்து எத்தனை டாக்டர் இருக்காளோ எல்லார்கிட்டையும் நாராயண பட்டத்திரி அழைச்சிட்டு போனா மாத்திரை எல்லாம் சாப்பிடுறார். என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இவர் ஒவ்வொரு மாத்திரையும் சாப்பிட சாப்பிட பர்சன்டேஜ் வியாதி குறையணுமோனோ, மாத்திரையை சாப்பிட்டா பத்து பர்சன்ட் ஜாஸ்தியா இருந்தான். இவருக்கு ஆச்சரியம், ஒழுங்கா எக்ஸ்பைரி இல்லாத மாத்திரையா தானப்பா வாங்கிட்டு வந்தேன், ஏன் இப்படி ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கு, என்னன்னே தெரியலையே அப்படின்னு இவருக்கு கவலை. அப்பதான் ஒரு தீர்மானத்துக்கு வந்தார், இது டாக்டரால தீர்க்கக்கூடிய வியாதியே இல்ல, அடுத்த கட்டத்துக்கு போவோம்னு தீர்மானம் பண்ணாராம். ஒண்ணுமே பண்ண முடியலன்னா நம்ம அடுத்த கட்டம் என்ன சொல்லுங்க பாக்கலாம். இவ்வளவு கஷ்டமா இருக்கே, நம்ம அப்பா பிறந்த உடனேயே பன்னெண்டு கட்டம் போட்டு ஜாதகம்னு ஒண்ணு எழுதி வச்சிருக்காரு. நம்ம ஜாதகத்தை தட்டி கொட்டி எடுத்து ஏதாவது ஒரு ஜோசியன்கிட்ட கொடுத்து இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்கலாமேன்னு ஜாதகத்தை எடுத்தார். அப்போ எழுத்தச்சன் ஒரு பணிக்கர்னு சொல்லுவா கேரளால, ஒரு ஜோசியர் அந்த கிராமத்துல அஷ்டமங்கலம் போட்டு எட்டு விதமான மங்கள வஸ்துக்களை வச்சுண்டு சோழிய போட்டு அஷ்டமங்கல பிரஷ்னம்னு பேரு. அப்ப விழக்கூடிய சமயத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சாரம் இருக்க அதை வச்சுட்டு பலன் சொல்றது வழக்கம். ஆனா எழுத்தச்சன் இவாத்துக்கு வரமாட்டார். யாரும் குடும்பத்துல இருக்கவாள்லாம் பார்த்தா போறோம், டாக்டருக்கு செலவு பண்ணியாச்சு, இன்னும் ஜோசியத்துக்கு வேற செலவு பண்ணணுமாக்கும், நீங்க இப்படியே இருங்கோன்ட்டா.
அப்ப நாற்பது வருஷமா இருந்த ஒரு விசுவாசமான வேலைக்காரன், ஐயா அந்த ஜாதகத்தை எங்கிட்ட கொடுங்கோன்னு இவன் வாங்கிட்டு நேர எழுத்தச்சன் கால்ல விழுந்து, எங்க எஜமானனுக்கு வாத்தரோகம் நீங்குமா நீங்காதா அஷ்டமங்களை போட்டு பார்த்து சொல்லுங்கன்னா சோழிய போட்டார். அப்பா ரொம்ப சந்தோஷம்டா, கண்டிப்பா வியாதி நீங்கும், ரொம்ப பரிகாரம் பண்ண வேண்டாம், ஒரே பரிகாரம் உங்க எஜமானன் பண்ணா போறோம். நாளைக்கே அவர் திருச்சூர் பக்கத்துல இருக்க குருவாயூர் கிருஷ்ண கஷேத்திரம் அங்க அழைச்சிட்டு போயிடுங்க. ரெண்டரை மணிக்கு நாராயண சரஸ்ல ஸ்நானம் பண்ணி மூணு மணிக்கு நிர்மால்யத்துல அவர் அங்க உட்கார வச்சிடுங்க. உட்கார வச்சா வியாதி நீங்கணுமா இல்ல ஏதான புஷ்பாஞ்சலி பண்ணணுமா என்ன பண்ணணும்னா அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம், ஒரு மசியம் தொட்டு பாட சொல்லு சரியாயிடும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா. வள்ளி.